தமிழர் திருநாள் இயற்கையை போற்றும் திருநாள், விவசாயிகளை மதிக்கும் திருநாள் என்கிற அடையாளத்தோடு நின்றிருந்தால் பிரச்சனை இல்லை. இது ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை தூக்கி பிடிக்கிற வகையில் சடங்குகளும் வழிபாடுகளும் அமைகிற போது சிக்கல் வருகிறது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் அவர்களுடைய சமய நம்பிக்கைகளில் இருந்து இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுகிறார்கள். அதாவது சூரியனுக்கு படையல் வைப்பது, வழிபடுவது, மாடுகளை வணங்குவது என்று அதை ஒரு சடங்குக்குரிய வழிபாட்டுக்குரிய வரையறைக்குள் கொண்டு சென்றதனுடைய விளைவு மற்றவர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், கடவுள் மறுப்பாளர்கள், இவர்களுக்கெல்லாம் அதில் சிக்கல் வருகிறது. எனவே இது தமிழர் திருநாள் என்று மட்டுமே அடையாளப்படுத்த வேண்டும். இதில் வணக்கத்திற்கு இடமில்லை, வழிபாட்டிற்கு இடமில்லை, சடங்குக்கும் இடமில்லை.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். பிளான் பண்ணிட்டு வந்தா பாட முடியாது. என்கிட்ட கையில போனும் இல்ல, என் நினைவிலிருந்து நான் பாடுகிறேன். என் நினைவுக்குள்ள எப்படி முருகன் வந்தார்? நான் இந்து மதத்தை சார்ந்தவனா? நான் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவன். எனக்குள் எப்படி இந்த பாட்டு வந்தது? ஏன்னா எல்லாம் உள்ளுக்குள் இருக்கிறது.